Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் 23லேருந்து டிசம்பர் 28க்கான ப்ரோமோ இந்த வாரம் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வாரம் ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தாத்தா வந்து அன்புகிட்ட வந்து வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. இந்த வீட்டில் சந்தோஷமே இல்லாமல் போயிடுச்சு, நாளைக்கு ராஜியோட பர்த்டே, ஆனால் இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, எல்லாருமே மறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறது அன்பு கேட்டுட்டு அவள் ஏதோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறா அப்படிங்கிறது தெரியுது. என்ன பண்ணுறா அப்படின்னு பார்த்தோம்னா, கேக் வாங்கி கட் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி இருக்கா. கேக் வாங்கி அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் கூப்பிட்டு கேக் வெட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து அத்தை எனக்கு ஊட்டுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஊட்டுறப்ப வந்து அவளுமே கேட்குறா, எனக்கு ஊட்டுங்கன்னு. கிருஷ்ணவேணி வந்து அவளுக்கும் ஊட்டு, அன்பு ஆசையாக கேட்குறா பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் நல்ல விஷயம் மாதிரி தெரிஞ்சாலும் வந்து அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவ இதெல்லாம் பண்ணுறதுக்காக வந்து தாத்தாக்கு தான் காரணம், தாத்தா வந்து சொல்லி தான் பண்ணுறா அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டால் நல்ல விஷயந்தான். ஆனால் அவங்க எப்படி எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதுலேயும் ஏதோ உள்குத்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து கண்டிப்பாக அவங்க நல்ல விதமாக நினைக்கல அப்படிங்கிறது புரியுது. ஸோ அவங்க வந்து இப்படி எடுத்துக்கிட்டு மறுபடியும் இப்படி பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க போகிறாங்க. தாத்தாவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து அன்புமே செஞ்சுருக்கா. இவங்களுக்குலாம் வந்து கேக் கட் பண்ணணும், அவங்கள சந்தோஷமாக வச்சு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவளும் யோசிச்சிருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இந்த ப்ரோமோ பார்க்குறக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி இதை பண்ணியிருப்பான் அன்பு? அவன் வந்து மனசார நினச்சி அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு பண்ணியிருப்பாளா, இல்லை தாத்தா வந்து வருத்தப்படுறாரு அவரோட சந்தோஷக்காரனாச்சும் வந்து இவங்களை கேக் கட் பண்ணலாம், இவங்க கேக் கட் பண்ணால் வந்து அவங்க தான் வந்து சந்தோஷப்படுவாங்கன்னு இல்லை, தாத்தா சந்தோஷப்படுவாங்கன்னு வெட்டியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.